நம்ம எல்லாருமே நம்ம ரிஷப் ஷெட்டி அவர்களுடைய நடிப்பில் வெளிவந்த காந்தாரா எ லெஜண்ட் திரைப்படத்தை பார்த்துருப்போம். இந்த ஒரு திரைப்படத்தில் நம்ம ரிஷப் ஷெட்டி அவர்கள் சிவா அப்படிங்கிற ஒரு கேரக்டரில் நடிச்சிருப்பாரு. ஆனால் அவர் கோலா கட்டுறதுல பெருசாக ஆர்வம் காட்ட மாட்டார். அதனால் அவருடைய சித்தப்பா பையனான குருவா அப்படிங்கிற இந்த ஒரு கேரக்டர் தான் கோலா கட்டுற மாதிரி காட்டுவாங்க.
இந்த குருவை நல்லா ஆட்டம் ஆடுறான்டா, ஆனா உன் அப்பன் அடிச்சுக்க ஆளே கிடையாது.
அண்ட் வழக்கமாக அந்த ஒரு கிராமத்தில் யார் கோலா கட்டுறாங்களோ அவங்க மேலே தான் தெய்வம் இறங்குற மாதிரி காட்டுவாங்க. ஆனால் இந்த குருவா அப்படிங்கிற கேரக்டர் என்னதான் கோலா கட்டினாலுமே அவர் மேலே அந்த தெய்வம் இறங்கியிருக்காது. இதை நான் எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, எந்த ஒரு நபர் மேலே தெய்வம் இறங்குதோ அந்த நபர் முதல்ல ஒரு சத்தத்தை எழுப்புற மாதிரி காட்டியிருப்பாங்க. இந்த ஒரு சத்தத்தை எழுப்புனக்கப்புறம் தான் தெய்வம் பேசவே ஆரம்பிக்கும். அப்படி பார்க்குறப்போ இந்த படத்தினுடைய ஆரம்ப காட்சியில் ஒரு நபர் மேலே தெய்வம் இறங்கியிருக்கும். அதுக்கு சாட்சியாக அவர் அந்த சத்தத்தையுமே எழுப்பியிருப்பாரு. அதே மாதிரி சிவாவுடைய அப்பா அந்த கேரக்டர் மேலேயுமே தெய்வம் இறங்கும். அவருமே அந்த சத்தத்தை எழுப்புற மாதிரி காட்டுவாங்க. ஆனால் நம்ம குருவா கேரக்டர் இந்த படத்தில் சத்தத்தை எழுப்புற மாதிரியான ஒரு காட்சி இருக்கவே இருக்காது. அவர் சும்மா கோலா கட்டுற மாதிரி தான் காட்டியிருப்பாங்க. இதன் மூலமாகவே நம்ம தெளிவாக சொல்லலாம், குருவா அப்படிங்கிற கேரக்டர் மேலே தெய்வம் இறங்கவே இல்லை. அதனால தான் நம்ம சிவாவை விடாமல் அந்த தெய்வம் துரத்துற மாதிரி காட்டியிருப்பாங்க. நிறைய இடங்கள்ல அந்த தெய்வம் காட்சியளிச்சுக்கிட்டே இருக்கும். ஆனால் இருந்தாலுமே அவர் கோலா கட்டாமல் அதை பெருசாக ஒரு பொருட்படுத்தாமே இருப்பார். ஒரு கட்டத்தில் அவருடைய உயிர் போனக்கப்புறமா கிளைமேக்ஸ்ல அந்த தெய்வம் அவர் மேலே இறங்குற மாதிரி காட்டியிருப்பாங்கங்க.